ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தோசை இட்லிக்கு வந்து தக்காளி சட்னி செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம் வாங்க. நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஏழு எட்டு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு பூண்டு, மூணு காஞ்ச மிளகா, மிளகு சீரகம் கொஞ்சம், வர கொத்தமல்லி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ். இதை எல்லாமே வந்து நம்ம வந்து பச்சையாகவே மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். வாங்க அரைச்சிட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இதை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து இப்போ கடுகு கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சதும் நம்ம வந்து மல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். உங்கள்கிட்ட மல்லித்தழை இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கடுகு பொரிஞ்சதும் இதுலேயே வந்து நான் மல்லித்தழையை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். கடுகு வந்து இப்போ பொரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தழையை போட்டு ஒரு டூ மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி இதெல்லாம் வந்து இதில் சேர்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வதக்கிடக்கூடாது. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதில் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளிக்கெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்குவோம். தண்ணி விட்டு நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இதை கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். சிம்பிளாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசைக்கெல்லாம் மிக அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள். இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் தக்காளி சட்னி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். இப்போ பூரா சுண்டி நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்களா? அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான தக்காளி சட்னி ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.